அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 28 தொடர்ச்சி. பித்தன் கட்சி சார்பற்ற இதழ். எனவே அக்காலகட்டத்தில் எதிரெதிர் அணிகளில் பணிபுரிந்த இரு பெரியவர்களின் ஆதரவை பெற்றது. திரு ஈவேரா தமது குடியரசு வார இதழில் 4 வாரங்கள் பித்தனை விளம்பரப்படுத்தினார். அதற்குரிய கட்டணத்தை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். திருவிக்காவும் தமது நவசக்தி வார இதழில் 4 வாரங்கள் பித்தன் விளம்பரத்தை வெளியிட்டார். அவரும் உரிய கட்டணத்தை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். பித்தனுக்கு என்று தனி சந்தா வசூலிக்கவில்லை. வனமலர் சங்க உறுப்பினர்களுக்கு இலவசம். அவர்கள் செலுத்திய ஆண்டு சந்தா 4 கொண்டே பித்தனை நடத்தினோம். அந்நிலையில் பெரியாரும் ராயப்பேட்டை முனிவரும் புரிந்த உதவி பெரிதாகும். எவ்வளவு திறமையாக கட்சிகளில் சிக்காமல் நடுவழியே நடந்தாலும் உள்ளதைச் சொன்னால் உடம்பெரிச்சல் ஏற்படுவது இயற்கை. உள்ளதைச் சொல்லவே பித்தனை தொடங்கினார்கள். அதில் வெளியான உண்மை உணர்வுகள் எரிச்சல் ஊட்டாமல் இருக்குமா? ஒருவர்க்கடிமை ஒருவர் என்ற உறுதி ஒழியவே, உலகமேதில் யாவர்க்கும் ஒருமை பொலிகவே, திருவும் கீர்த்தி கல்வியாவும் சேர்ந்து வருகவே, தெய்வமாதர் தங்களுக்கு அறிவு பெருகவே என்று சத்து சுப்பிரமணியம் பித்தனில் விடுதலை முரசு கொட்டினார். இவ்வரிகள் எழுச்சி ஊட்டின. பிரெஞ்சு பாலபாடம் கூட பித்தன் எழுத்தாளர்களுக்கு ஆயுதம். பிரெஞ்சு பாலபாடம் என்ன சொல்லிற்று? ஒரு நாட்டின் மக்கள் யாவரும் சகோதரர்களே, பசியையும் தாகத்தையும் பணியையும் தாய்நாட்டிற்காக தாங்குவதற்கு தயாராயிருப்பீர்களாக. மேற்கூறிய இரு கூற்றுகளும் பிரெஞ்சு பாலபாடத்தில் இருந்தவை. இவற்றை தேடி பிடித்து பித்தனில் வெளியிட்டால் அதிகார வர்க்கத்தின் கடைக்கண் பார்வை அதன் மேல் விழாதா? இந்திய கைத்தொழில்கள் ஆங்கில ஆட்சியால் திட்டமிட்டு அழிக்கப்பட்டன. அதைக் கண்டு சில ஆங்கிலேயர்கள் குமுறினர். அதில் ஒருவர் பிரெட்ரிக் ஷோர் என்பவர். ஆங்கில ஆட்சியில் இந்திய பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட நலிவு பற்றி பிரெட்ரிக் எழுதினார். இந்திய கைத்தொழில் அழிவு என்னும் தலைப்பில் பித்தன் வெளியிட்ட தொடர்கட்டுரையின் சிறு பகுதி இதோ. இந்திய இயற்கை பொருள்கள் பிறந்த இடத்திலேயே பறிமுதல் செய்யப்படுகின்றன.
இம்மாதிரி இன்னும் நடந்து கொண்டால் சிறிது காலத்தில் வயிற்றுக்கு வேண்டி சிறிது தானியமும் அதை சமைக்க மட்பானையும் உடுத்த கொஞ்சம் மட்டித் துணியுமே உண்டாக்க இந்தியர்களால் முடியும். விடுதலை உணர்வு மாந்தரினம் முழுவதும் இழையோடும் அடிப்படை உணர்வாகும். அவ்வுணர்வை அலன் லக்கே என்னும் பிரெஞ்சுக்காரர் உயிர் துடிப்போடு வெளியிட்டார். எங்கோ பாலபாடத்திலும் அறிஞர்களின் நூல்களிலும் பதிந்து கிடந்தவற்றை எடுத்து போட்டு பித்தன் மக்களுக்கு உணர்ச்சி ஊட்டியது. நாடு அந்நியர் வசம் ஸ்திரமாய் போய்விடுமானால் பிறகு நாடாவது குடும்பமாவது. உயிரை வேண்டுமானால் வைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாட்டுக்காவது தனி மனிதனுக்காவது ஒளி இருக்குமா, புகழ் இருக்குமா, கௌரவம் இருக்குமா? தெருவில் திரிவும் நாயானது அடிமை நாட்டு மனிதர்களை விட எண்ணிறந்த மடங்கு மேலல்லவா? பிறகு என்றென்றைக்கும் நம் நாட்டில் நாட்டான் கை கீழ் அந்நியன் கை மேல் என்றாகிவிடாதா என்ற அவருடைய உணர்ச்சிமிக்க சொற்களை பதிய வைத்தது ஓர் இதழ். இது இளம் உள்ளங்களில் உரிமை வேட்கையை எழுப்பாமல் போகுமா? ஒவ்வொரு வகை உரிமைக்கும் போராட தங்களை காணிக்கையாக்கிக் கொள்ளும் காளையர்களை உருவாக்க தவறுமா? பிரான்சு மக்களாகிய 37 லட்சம் பேர்களும் ஒரே பிரான்சு குடும்பமாகும். அவர்கள் யாவருக்கும் ஒரே சரித்திரம், ஒரே களிப்பு, ஒரே நோக்கம். தங்கள் தாய்நாட்டின் வீழ்ச்சியில் அவர்கள் துன்பமுறுவர், அதன் வாழ்வில் இன்பமடைவர். நல்லதாயினும் சரி, கெட்டதாயினும் சரி, நாட்டுக்காக அதனை ஏற்றுக்கொள்வர் என்று ஒரு பிரான்ஸ் பாலபாடம் கூறுகிறது. பிரான்ஸ் பாடப்புத்தகத்தில் ஒரு பாடல் பின்வருமாறு: மகனாயிருந்தமக்கு மகிழ்வு செய், ஆனால் யாவினும் முக்கியம் யாதெனின் எவற்றிலும் பெரிதே இன்ப பிரான்சிடை நீ கொள்ளும் அன்பு. இப்படிப்பட்டவற்றை வெளியிட்டு விடுதலை உணர்வையும் தாய்நாட்டு பற்றையும் வளர்த்தது வனமலர் சங்கத்தின் பித்தன். பித்தன் 30க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களை உருவாக்கியது. அதில் வெளியான கவிதைகளும் சிறுகதைகளும் கட்டுரைகளும் படிக்கத் தெரிந்த அனைவருடைய கவனத்தையும் கவர்ந்தது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.